வணக்கம் மக்களே. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ திவ்யா இந்த டைட்டில தூக்கிட்டு போயிருவாங்க போலயே. ஏன்னா வீட்டுக்குள்ள பெர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே மக்கள் மத்தியிலும் பயங்கரமான ஆதரவு இருக்கு. ஏன்னா ஓட் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா திவ்யாவுக்கு பயங்கரமான ஓட்டுகள் வந்திருக்கு ப்ரோ. நேத்து பார்த்திருப்பீங்க, திவ்யா அவர்கள் அன்அபிஷியலா இரண்டாவது இடத்துல இருந்தாங்க. பட் அபிஷியலா நேத்தும் திவ்யா தான் டாப்ல இருந்தாங்க, இன்னைக்கும் திவ்யா டாப்ல இருக்காங்க. அண்ட் அன்அபிஷியலையுமே திவ்யா அவர்கள் டாப்க்கு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் பயங்கரமா மாறிட்டு இருக்குது. நேத்து ஒரு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்போம், ஒரு ஒரு சில பேர் வந்து பயங்கரமான பாட்ஸ் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்ஸ் ஓட்டு வாங்குறவங்க இப்போ பயங்கரமா மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில பேருக்கு நேத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் ஓட்டுகள் வந்திருக்கதா கேள்விப்பட்டேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு எவிக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்க போது. எனக்கு தெரிஞ்சு நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஆள் தான், நான் சொல்ற ஆள் தான் கண்டிப்பா வெளியே போவாங்க. அண்ட் நம்மளோட கனவு வந்து நிஜமாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு ப்ரோ. என்ன கனவுன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நம்ம சேனலை இப்போ ஃபாலோ பண்ற நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லியிருந்த நேத்து நான் ஒரு கனவு கண்டேன். ஃபைனல் ஸ்டேஜ்ல ஒரு சைடு வினோத்தும் இன்னொரு சைடு நம்ம திவ்யா அவர்களும் இருக்க மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. மேபி அந்த கனவு நிஜமானாலும் ஆயிரம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே, யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டுகள் வந்திருக்கு, யார் அஃபீஷியல்ல லீடிங்ல இருக்கா, யார் அஃபீஷியல்ல கீழே இருக்கா, யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டுக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பத்து பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. கண்டிப்பா நீங்களே லைட்டா குழம்பிருப்பீங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியும் இருக்கு, எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணாத மாதிரியும் இருக்கு. நமக்கே கொஞ்சம் குழப்பத்துல தான் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, ஓட்டுகள் போட்டீங்களா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து பயங்கரமான ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க, ஒரு சில பேர் ஓட்டுகளே இல்லாம இருக்காங்க. அந்த வகையில் நீங்க உண்மையாவே ஓட்டுகள் போடுறீங்களா, இல்ல முக்கால்வாசி பேர் இங்க பாட்ஸ் ஓட்டர்ஸ் தான் சர்வே பண்றாங்களா? அப்படி ஓட்டுகள் போட்டிருந்தா யாருக்கு ஓட்டுகள் போட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, ஓகே, அபிஷியல்ல யார் லீடிங்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா அபிஷியல்ல திவ்யா அவர்கள் தான் லீடிங்ல இருக்காங்க. அன்அபிஷியல்லுமே திவ்யா அவர்கள் தான் லீடிங்ல இருக்காங்க. ஸோ அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. எப்படி அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் திவ்யா அவர்கள் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஓகே ஓகே பர்ஃபார்மன்ஸா தான் இருந்துச்சு. பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. பட் இந்த இந்த வார டாஸ்கே அப்படிதான் இருந்துச்சு. யாருமே பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்றாங்க ஒரு மாதிரி கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த வகையில இவங்க சின்ன சின்னதா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் அது ஓகே பர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு. இந்த அடிப்படையில் இந்த ஓட்டுகள் ஓகே தான் நானும் ஃபீல் பண்றேன். பட் வரப்போற வாரங்களை கண்டிப்பா மாறும் ப்ரோ. வரப்போற வாரங்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா வைப்பாங்க. அந்த டைம் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்க தான் கண்டிப்பா ஓட்டிங்ல மேல வருவாங்க. இப்படிதான் நம்மளும் வாரம் வாரம் சொல்றோம், டாஸ்க் நல்லா இருக்கும் டாஸ்க் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. பட் வைக்கிற டாஸ்க் பூரா குப்பையா தான் இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல திவ்யா வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க, இரண்டாவது இடத்தை சாண்ட்ரா அவர்கள் பிடிச்சிருக்காங்க. அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி சாண்ட்ரா அவர்கள் தான் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் ஓட்டுகள், பெரிய டிஃபரெண்ட் இல்ல, ரெண்டு பேரும் சேம் ஓட்டுகளை தான் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் சாண்ட்ராக்கான பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கு. நான் கவனிச்ச வரைக்கும் சாண்ட்ரா அன்வான்டா எங்கேயுமே கத்த மாட்டேங்காங்க, அன்வான்டா யார்கிட்டயும் போய் பேச மாட்டேங்காங்க, தேவையான இடங்களை தேவையான கருத்துக்களை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று அவங்களுக்கு ஆப்போசிட்ல யாராச்சும் தேவையில்லாம ஏதாவது ஒரு விஷயத்த பேசினா அங்க போய் டப்புன்னு உடச்சு விட்டுறாங்க. இன்னைக்கு மத்தியானம் கூட விஜே பாருக்கு பயங்கரமான மொக்க கொடுத்துருப்பாங்க. விஜே பாரு ஒரு மாதிரி பயந்து நடுங்கிருப்பாங்க. என்னன்னா விஜய் பாரு எப்பவும் போல ஒரு மாதிரி தற்பெருமை பீத்துறதுக்கு உட்காந்து நான் சாண்ட்ராக்கான கேமை முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன், சாண்ட்ரா இப்படித்தான் நம்ம நாட்டை அழிக்க ட்ரை பண்ணா, அவ நேத்துல இருந்து இப்படித்தான் பண்ணிட்டு இருந்தா, அப்படி பண்ணிட்டு இருந்தா, இப்படி பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பத்தி பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப டக்குன்னு சாண்ட்ரா உள்ள போயிட்டு விஜய் பார்ட்டு ஒரே ஒரு கொஸ்டின் தான், நான் என்ன பண்ணேன் சொல்லு, நான் நேத்துல இருந்து என்ன பிளான் போட்டேன் எனக்கு சொல்லி, இப்ப நீ எனக்கு சொல்லி ஆகணும், நான் நேத்துல இருந்து உனக்கு ஆப்போசிட்ல என்ன பிளான் போட்டேன், நான் இந்த இந்த ராஜ்யத்துல இருந்து நான் என்ன பண்ணேன் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அக்கா கிட்ட பதிலே இல்லை. அக்கா வந்து பக் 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 பக்குன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டாங்க, நான் இந்த டாஸ்க்கை கரெக்டா தான் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன், நீ தான் கரெக்டா ப்ளே பண்ணல, நீ யாரையுமே ஸ்கோர் பண்ண விடாம நீ மட்டும் ஸ்கோர் பண்ணுன்னு சொல்லிட்டு நீ மட்டும் நீ மட்டும் கடந்து கத்திட்டு கிடக்க. இப்ப நான் வந்து ஒரு தளபதியா நான் வந்து நிறைய நிறைய விஷயங்களை ஸ்டெப் எடுக்கலாம், பட் நான் ஸ்டெப் எடுத்தா நீ அதை பண்ண விடாம அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த வகையில நான் இந்த ராஜ்யத்துக்கு உண்மையா தான் இருந்தேன், நீ தான் உண்மையா இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிருப்பாங்க. விஜய் பார்வதியே ஒரு செகண்ட் நடுங்கி போயிட்டாங்க, ஓகேவா. அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்றாங்க. அடுத்தது அன்அபிஷியலை பொறுத்த வரைக்கும் மூணாவது இடத்துல விக்ரம் இருக்காப்ல. விக்ரம பொறுத்த வரைக்கும் அன்அபிஷியல்ல மூணாவது இடத்துல இருக்காப்ல, பட் அபிஷியல்ல மூணாவது இடத்துல இல்ல. ஏன்னா விக்ரம பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் ஓட்டுகள் எனக்கு தெரியல, இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்குற அளவுக்கு இந்த மனுஷன் பெர்ஃபார்ம் பண்றாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் எனக்கு தெரியல. பட் ஒரு ஒரு சில பெர்ஃபார்ம் பண்றாரு. என்னன்னா விஜய் பார்க்கு ஆப்போசிட்ல பயங்கரமா அடிக்கிறாப்ல. விஜய் பார்க்கு ஆப்போசிட்ல அப்பப்ப கருத்துக்களை போடுறது, கவுண்டர் போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்றாரு. மேபி விஜய் பார்வை பிடிக்காத நிறைய பேர் வந்து விக்ரமுக்கு போய் ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. பட் வரப்போற வாரங்கள் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும் ப்ரோ, இது கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். ஏன்னா இந்த வாரம் டாஸ்க் அப்படிதான் இருந்துச்சு, வீட்டுக்குள்ள ஃபுல்லாவே ஒரு மாதிரி கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க, ஓகேவா. அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அன்அபிஷியல்ல நாலாவது இடத்துல விஜய் பார்வதி அவர்கள் இருக்காங்க. பட் அபிஷியல்ல விஜய் பார்வதி மூணாவது இடத்துல இருக்காங்களா. நான் நேத்தே சொன்ன மாதிரி தான் இந்த ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டாப் த்ரீல பொண்ணுங்க தான் இருக்காங்க. அந்த மூணு பேர் தான் பயங்கரமா ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, இந்த மூணு பேரும் அப்படியே பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா டாப் ஃபைவ் குள்ள வந்துருவாங்க. டாப் ஃபைவ்க்குள்ள வந்த பிறகு என்ன வேணா நடக்கலாம், ஓகேவா. டாப் ஃபைவ் டாப் எயிட்டுக்குள்ள கண்டிப்பா இவங்க எல்லாம் வந்துருவாங்க. பட் அங்க வச்சு என்னென்ன நடக்கு அப்படிங்கிறதான் பெரிய சம்பவமா இருக்கும். ஏன்னா அந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இவங்க ஓட்டை பேஸ் பண்ணி எவிட் பண்ண மாதிரியே தெரியல. நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு ரெண்டு தடவை எவிட் பண்ணது ஓட்டை பேஸ் பண்ணி பண்ண மாதிரி எனக்கு தோணல. ஸோ அன்அஃபிஷியல்ல பார்வதி அவர்கள் நாலாவது இடத்துல இருக்காங்க. பட் அஃபீஷியல்ல பார்வதி அவர்கள் மூணாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே எல்லாம் கவனிச்சிங்கன்னா இது வரைக்கும் எல்லாருமே ஒரு லட்சம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க, ஓகேவா. திவ்யா வந்து ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம், சாண்ட்ரா ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம், விக்ரம் ஒரு லட்சம் ஓட்டுகள், விஜய் பார்வதி ஒரு லட்சம் ஓட்டுகள், எல்லாமே ஒரு லட்சம் ஓட்டுகள். அதுக்கு கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் ஓட்டுகள் தான். அப்படியே பாதிக்கு பாதி கீழே குறைஞ்சிட்டாங்க. அடுத்து திவாகர் இருக்காப்ல, திவாகர் ஐம்பதாயிரம் ஓட்டுகள், வியானா நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டுகள், கனி அவர்கள் நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள், சுபிக்ஷா நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள், ரம்யா நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள், அரோரா நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள். ஸோ எல்லாருமே நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் தான் இருக்காங்க. ஸோ இந்த நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் இருக்காங்கல்ல, இந்த ஆட்கள் எல்லாருமே டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க. உண்மையாவே அஃபீஷியலும் இதே நிலைமை தான். நான் கூட நினைச்சேன் கனி அவர்களுக்கு ஓட்டு வரும்னு சொல்லிட்டு, பட் கனி அவர்களுக்கு ஓட்டுகள் வரல. நான் எதிர்பார்த்த விஷயம் வேற மாதிரி இருந்துச்சு, பட் இங்க நடக்கிற விஷயம் வேற மாதிரி இருக்குது. ஸோ அந்த வகையில் மக்கள் வந்து ரொம்ப கரெக்டாக கவனிக்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கவனிக்கிறாங்க. கனி அவர்கள் இந்த வீட்டுக்கு என்னதான் குரூப்பிசம் பண்ணி கண்டென்ட் கொடுத்தாலும் அந்த கண்டென்ட் பிடிக்கல அப்படிங்கறதுனால ஓட்டுகள் நோ அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ கனிக்கெல்லாம் சுத்தமா ஓட்டுகள் இல்லை. அதே மாதிரி சுபிக்ஷாக்கெல்லாம் சுத்தமா ஓட்டுகள் இல்லை. நேத்தே சுபிக்ஷாக்கு ஓட்டுகள் இல்லை.
பட் இன்னைக்கு லைட்டா வந்திருக்கு போல, ஏதோ ஒரு ப்ரமோஷனை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லைட்டா இன்னைக்கு வந்து சுபிக்ஷாக்கு ஓட்டுகள் வந்ததா கேள்விப்பட்டேன். பட் இருந்தாலும் சுபிக்ஷா இந்த வாரத்தை தாண்டறது கஷ்டம் தான். அப்படி சுபிக்ஷா இந்த வாரத்தை தாண்டறது கஷ்டம் தான் அப்படிங்கிறது உண்மை. அபிஷியலை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷாக்கு பெரிய லெவலில் ஓட்டுகள் இல்லைன்னு தான் கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இந்த வாரம் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்லிடுறேன். ஸோ மொத்தம் மூணு பேர் என்ன பொறுத்த வரைக்கும் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க ப்ரோ. ஓகேவா, என்னோட இதுல மூணு பேர் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. ஒன்னு சுபிக்ஷா, இன்னொன்னு ரம்யா, இன்னொன்னு கனி அவர்கள். அரோரா எங்க ப்ரோன்னு கேட்டீங்கன்னா அரோராக்கு ஓட்டுகள் வர்றதா கேள்விப்பட்டேன் ப்ரோ. ஏன்னா அரோராவை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள பெருசா பெர்ஃபார்ம் பண்ணலனாலும் அவங்களுக்கான கருத்துக்கள் அப்படிங்கிறது ஆப்போசிட்ல இருக்க ஆளை உடைக்கிற மாதிரி வைக்கிறாங்க. முக்கியமா நேத்து வியானாவை எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு கூட விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்ல தரமான கண்டென்ட் வச்சிருப்பாங்க. ஏன்னா விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்ல ஒரு ஒரு தக் கொடுத்துருப்பாங்க ப்ரோ. விஜய் பார்வதி கிட்ட போயிட்டு இதெல்லாம் ஒரு ராஜ்யமா, நீ கரெக்டாவே எதுவுமே அட்ரஸ் பண்ண மாட்டேங்க, ஒரு தப்பா அட்ரஸ் பண்ணி ஒரு பனிஷ்மெண்ட் கூட கொடுக்க முடியல, அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கண்டென்ட் எடுப்பாங்க. அப்படி கண்டென்ட் எடுக்கும் போது நம்ம அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, உன்ட்டெல்லாம் பேச முடியாது, ஒரு ராஜ்யத்தை விட்டு அடுத்த ராஜ்யத்துக்கு போன ஆள்கிட்டலாம் நான் பேச மாட்டேன், உன்ட்டெல்லாம் பேச எனக்கு டைம் இல்லை, பேச முடியாது பேச முடியாது, உன்ட்ட பேச எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருப்பாங்களா. டக்குன்னு அந்த இடத்துல அரோரா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பேச இஷ்டம் இல்லைன்னு சொல்லாத, பேச தெரிலன்னு சொல்லி, பேச கருத்து இல்லைன்னு சொல்லி, பேச பாயிண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி, அதை விட்டு பேச இஷ்டம் இல்லைன்னு சொல்லாதன்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் அரோராவை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட்ஸ் என்னதான் கம்மியா வச்சாலும் அந்த பாயிண்ட்ஸ் கரெக்டா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் அரோராக்கு ஓட்டுகள் வருதுன்னு தான் சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா, ரம்யா, கனி அவர்கள் இந்த மூணு பேர் தான் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் கனியை தூக்க மாட்டாங்க. ஸோ கனி வந்து சேனல் ப்ராடக்ட் போறது உங்களுக்கே தெரியும். ஸோ கனியக்காவை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அந்த வகையில் என்னோட கெஸ் கரெக்டா இருந்தா ஒன்னு சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா ரம்யாவை மட்டும் தூக்கிட்டு விட்டுருவாங்க, இல்ல டபுள் எவிக்ஷன் இருந்தா சுபிக்ஷாவை தூக்கிடுவாங்க. என்ன ப்ரோ சொல்ற, சுபிக்ஷா தூக்குறாங்களா? சுபிக்ஷா அடுத்த வாரம் கேப்டன்சிக்கெல்லாம் இருக்காங்க ப்ரோ, கேப்டன்சி போட்டிலாம் போட்டி போடணும் ப்ரோ, இப்படி பண்ணாதீங்க ப்ரோன்னு கேட்பீங்க, கண்டிப்பா சொல்லுவீங்க. பட் சாரி ப்ரோ, கலையரசன் ஒருத்தர் இந்த வீட்டுக்குள்ள இருந்தார் ஞாபகம் இருக்கா? அவர் கையில நாமினேஷன் ஃப்ரீ பாஸே இருந்துச்சு ஓகேவா. இவங்களாச்சும் வெறும் கேப்டன்சி போட்டியில கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு, அவர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸே கையில வச்சிருந்தார், அப்பவே தூக்கி வெளியே போட்டாங்க. அந்த வகையில வைக்க மாட்டாங்க ப்ரோ. சுபிக்ஷாட்ட கண்டென்ட் கிடையாது ப்ரோ, அவங்க மிச்சர் ஆயிட்டாங்க. அவங்க மிச்சர் ஆகி ஒரு வாரம் ஆச்சு ஓகேவா. அவங்ககிட்ட கண்டென்ட்டே கிடையாது. அவங்க கண்டென்ட்டை கொடுக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள அவங்களே. அதனால அது கண்டென்ட் வர மாட்டேங்குது. ஆர்கானிக்கா ஒரு கண்டென்ட் வரணும் ப்ரோ. வீட்டுக்கு டக்குன்னு பார்க்கும்போது ஒரு சண்டையா, அந்த சண்டைக்குள்ளே நம்ம தலை இருக்கணும், அங்க ஏதோ பேசுறாங்களா, அங்க நம்ம கருத்து இருக்கணும். இந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் அது கண்டென்ட்டா மாறும். அதை விட்டுட்டு இப்படி பண்ணா கரெக்டா இருக்குமா, அப்படி பண்ணா கண்டென்ட் ஆகுமா, இங்க போய் பேசலாமா, அங்க போய் பண்ணலாமா, இந்த மாதிரி பண்ணாது செட் ஆகாது. அதை தான் இப்போ சுபிக்ஷா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் கண்டிப்பா சுபிக்ஷா தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, டாப் த்ரீ இந்த சீசன் மொத்தமாக கவுண்ட் பண்ணி யார் டாப் த்ரீ இருந்தால் கரெக்டாக இருக்கணும் உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.